அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் பிறந்த நம் ஒவ்வொருவருக்கும் ஜாதகத்தில் நவக்கிரகங்கள் தான் ஏற்றம் இறக்கத்தை கொடுப்பார்கள். நமது பிறப்பு ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு மட்டும் கிரகங்கள் திதி இவைகள் கெட்டு பிறந்து விடுவார்கள். எப்போதும் தீர்வுக்கு வராத வறுமை, தொழில் கெடுதல் போன்ற அசாதாரண நிலைகளை கொண்டதாக இவர்களது வாழ்க்கை அமைந்துவிடும். இது மாதிரி ஜாதகர்கள் முற்பிறவியில் செய்த தீவினைகளால் இந்த பிறவியில் நவக்கிரக தோஷத்தோடு பிறந்து விடுகின்றனர். கிரகங்கள் கெட்டு போய்விட்டது என்பதை அறிய அளவுகோலாக இருப்பது கிரகங்கள் அமைந்துள்ள பகை, நீசம் போன்றவை. இது தவிர தீய கிரகங்கள் சம்பந்தப்படுதல், திதி சூன்யம் தோஷம் போன்றவைகளும் வரும். மேலும் பகை கிரகாசாரம் மற்றும் கூட்டு கிரகங்களின் சேர்க்கையில் பலம் குறைதல் போன்றவைகள்தான். மேலும் கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்து விடுதல் போன்ற நிலையில் ஜாதகம் அமைதல், கிரக வக்கிரம் பெற்று விட்டால் பலன் தரவே தராது. மேலும் நவக்கிரகங்கள் கெட்டுப்போன நிலையில், அதாவது நவக்கிரக தோஷத்தில் ஜனனம் எடுப்பவர்கள் மனம் தளராது அதற்கான பரிகாரங்களை செய்து கொண்டால் நவக்கிரக தோஷம் விலகும். நவக்கிரக தோஷத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்வை முறையாக மேம்படுத்தி கொள்ள வருடம் ஒரு முறை நவக்கிரக ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் நவக்கிரக தோஷம் விலகும். நவக்கிரகத்தையும் சென்று வழிபட முடியாதவர்கள் மாதம் ஒரு முறையாவது தங்களுக்கு அருகாமையில் உள்ள ஆலயத்தில் நவக்கிரகங்களை முறையாக ஏதாவது ஒரு நாளில் வழிபட்டு வந்தால் நவக்கிரகங்களில் தாக்கம் குறையும். மேற்கண்ட இரண்டு பரிகாரங்களையும் செய்ய முடியாதவர்கள் தினசரி காலையில் பூஜை அறையில் நேரம் கிடைக்கும்போது ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயனு குரு சுக்கிர சனிபயிற்ச ராகவே கேதவே நமக என்ற நவக்கிரக மந்திரத்தை தினமும் பதினாறு முறை கூறி வந்தால் எப்பேற்பட்ட நவக்கிரக தோஷங்கள் இருந்தாலும் விலகிவிடும். மேலும் எவ்வளவுதான் பரிகாரம் செய்தும் பூஜைகள் செய்தும் கோவிலுக்கு சென்றும் எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்தும் நவக்கிரகங்களால் தங்களுக்கு எந்த விதமான நன்மையும் நடைபெறவில்லை என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு மண்டலத்திற்கு, அதாவது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தினமும் காலை மாலை நேரங்களில் அகஸ்தியர் மூல மந்திரம் சொல்லி வழிபாடு செய்து வந்தால், அகஸ்தியருடைய போட்டாவை வைத்து நெய் விளக்கேற்றி அகஸ்தியர் மந்திரம், அகஸ்தியருடைய மூல மந்திரத்தை முறையாக சொல்லி வழிபாடு செய்து வந்தால், ஒரு மூல மந்திரத்தை எடுத்துக்கொண்டால் நூற்றி எட்டு முறை, ஒரு வேளைக்கு நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட்டு வருபவர்களுக்கு நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் விலகி ஜாதகத்தில் இருக்கும் தீய பலன்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி நற்பலன்கள் நடைபெறும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. செய்து பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், தங்களது உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.